Welcome to Rathna Thoughts. காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதாலேயே நம் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. சூழ்நிலை சரியில்லை என்றாலும் மனம் தளராதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவராக இறைவனே வந்து உதவுவார். வாழ்க்கையில் எதையும் கடந்து செல்லுங்கள், சுமந்து செல்லாதீர்கள். சுமைகள் எப்பொழுதும் வலிகளைத்தான் கொடுக்கும். இறைவன் மேல் முழு நம்பிக்கை வைத்து பயணியுங்கள். எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக பேசுங்கள். அப்பொழுதுதான் அதிகமாக கவனிக்கப்படுவீர்கள். உள்ளத்தால் ஒருவர் உன் உண்மையான அன்பை உணராத வரை நீ அவர்களுக்காக என்னதான் செய்தாலும் அதில் ஒரு பயனும் இல்லை. கவலை இல்லாத வாழ்வை கடவுள் யாருக்கும் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த கவலையை கடந்து வரும் மனதை அவர் அனைவருக்கும் கொடுத்துள்ளார். கடந்து வாருங்கள், சிறப்பாய் வாழ்ந்து காட்டுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.